வணக்கம், சிவசுப்பிரமணியன் ஐயனார் இயற்கை விவசாய பண்ணையிலேருந்து பேசுகிறேன். மண் சரியில்லாத இடங்கள்ல, ரொம்ப களிமண்ணாக இருக்கிற இடங்கள்ல இதுமாரி மூட்டையில் நல்ல மண்ணுகள் கம்போஸ்ட் போட்டு ஃபஸ்ட்டு இந்த மிளகு செடியை வச்சோம். திருப்பி இது வந்து 6 மாதம் வளர்ந்த பிறகு இது மாதிரி அந்த மூட்டையில் இருக்கிற அந்த சாக்கை எடுத்துக்கிட்டு நாங்கள் திரும்ப வந்து சுற்றிலும் மண்ணை அணைச்சிட்டுருக்கோம். இந்த மண் வந்து ஊட்டமேற்றிய நல்ல மண். இதில் வந்து மணல், எரு, செம்மண் இதெல்லாம் கலந்து சுற்றிலும் வந்து அணைச்சி வச்சுட்ருக்கோம். இதனால் வந்து இந்த மிளகு செடி வந்து கீழே எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த களிமண்ணில் போகாமல் இந்த மண்ணிலேயே வந்து 2 அடி உயரத்துக்கு இது வந்து வளர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதுமாரி இந்த கெல்ஹரி செடியை நாங்கள் நட்டு 3 மாதம் தான் ஆகுது. இது இந்த செடிக்கு வந்து நல்ல விதமாக அந்த கொடை கொடை பிடிச்சது மாரி இந்த இப்போ உள்ள இந்த வெயில் இல்லாமல் இதுக்கு நல்ல விதமாக இந்த சம்மரில் இது கொடை கொடை பிடிச்ச மாரி இருக்குங்க. இதனால் இதுக்கு தேவையான அந்த நிழலும் வந்து இருக்குது, நிழலும் வெயிலுமா இருக்குது. நன்றி. என்னை தொடர்பு கொள்ளணுன்னா 9786294343. நன்றி.